இந்த வீடியோல copyright னா என்ன, copyright கிளைமுக்கும் copyright ஸ்ட்ரைக்குக்கும் என்ன வித்தியாசம், எது வந்துட்டு நம்ம சேனலை ரொம்ப பாதிக்கும், copyright strike வந்ததுக்கு அப்புறம் வியூஸ் குறையுமா, சேனல் மானிட்டைசிங் ஆகுமா, சினிமால வர காமெடி டயலாக்லாம் எடுத்து நம்மளோட சேனல்ல யூஸ் பண்ணிக்கலாமா, அதை எவ்வளவு செகண்ட் வரை யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்த சினிமா comedy dialogue copyright இல்லாம எங்க இருந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விதமான உங்களோட copyright பத்தின கொஸ்டினுக்குமே இந்த ஒரே வீடியோல ஆன்சர் பண்ண போறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா இந்த மாதிரி YouTube டிப்ஸ்க்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புதுசா வந்திருக்க யூடியூபருக்கா இருக்கட்டும், இல்ல ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் ஆன யூடியூபருக்கா இருக்கட்டும், நிறைய பேருக்கு copyright னா என்னன்னே தெரியல. அவங்க copyright னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே அவங்களோட சேனலுக்கு copyright வந்துருது, அல்லது பிளாக் கூட சில சேனலுக்கு ஆயிருக்கு. நிறைய பேர் அந்த மாதிரி வந்து என்கிட்ட கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க, என்னோட சேனலுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைக்குன்னு கொடுத்துட்டாங்க, எதுக்காக அவங்க கொடுத்துருக்காங்கன்னு தெரியலன்னு. பட் இதுல உண்மை என்னன்னா, நீங்க ஏதாவது தப்பு பண்ணாம copyright வந்துட்டு கட்டாயம் வராது. பட் அந்த copyright எதுக்காக வந்திருக்குங்கிறதையுமே நீங்க ஈஸியா கண்டுபிடிக்கலாம். Because ஒரு சேனலுக்கு copyright claim or copyright strike வந்துட்டு YouTube ல இருந்து கொடுக்குறாங்கன்னா கட்டாயம் அவங்க உங்களோட மெயில் ஐடிக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணிடுவாங்க, நீங்க இந்த இடத்துல இதை யூஸ் பண்ணிருக்கனால தான் நாங்க copyright claim or copyright strike கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத. ஸோ நீங்க வந்துட்டு கரெக்டாக மெயிலாக நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு strike ஆர் கிளைம் வரப்ப டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம அந்த மாதிரி நோட்டிஃபிகேஷனை உடனே செக் பண்றப்ப நம்ம ஸ்ட்ரைக்குக்கோ இல்லை கிளைமுக்கோ வந்துட்டு அப்பீல் பண்ண முடியும். அதாவது இதுல உங்க மேல தப்பு இல்லாட்டி அதை வந்துட்டு ரிட்டர்ன் வாபஸ் வாங்கிக்க முடியும். ஸோ இந்த எல்லாமே நம்ம வந்துட்டு டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போ copyright னா என்ன அப்படிங்கிறத ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, உங்களோட ஓன் வீடியோ தவிர மற்றவங்களோட வீடியோவோ மியூசிக்கோ இல்ல அவங்களோட வாய்ஸ் ஓவரோ எதை நீங்க எடுத்தாலுமே அது copyright ல தான் வந்து முடியும். இதுதான் சிம்பிளா copyright னா என்னன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறது. இதுல வந்துட்டு நீங்க கொஸ்டின் வந்துட்டு சினிமால இருந்து எடுக்கிறதா, இல்ல வந்துட்டு ஷார்ட்ஸ்ல வேற ஒருத்தவங்க வாய்ஸ் எடுத்து போடுறதோ, இல்ல நீங்க லாங் வீடியோஸ்ல comedy dialogue யூஸ் பண்றதோ, இந்த மாதிரி எல்லாமே இதுக்குள்ள அடங்கும். இந்த மாதிரி அடுத்தவங்களோட கண்டென்ட்டை அஞ்சு செகண்ட் எடுத்து யூஸ் பண்ணாலும் சரி, ஐம்பது நிமிஷம் எடுத்து யூஸ் பண்ணாலும் சரி, ஒரே copyright தான், ஒரே copyright strike தான், உங்க சேனல் பிளாக் ஆயிடும். ஸோ நீங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தா தெரியும், நான் YouTube சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்றது அப்படிங்கறதுல ஆரம்பிச்சு எப்படி எடிட் பண்றது, எப்படி வந்துட்டு கண்டென்ட் போடுறது, எப்படி ஃபேஸ் கூட காமிக்காம வாய்ஸ் ஓவர் கொடுக்காம பெண்கள் வந்துட்டு ஈஸியா வீட்ல இருந்தே YouTube வீடியோ போடலாங்கிற வரையுமே வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்திருக்கேன். பட் நல்லா கவனிச்சு பார்த்திருந்தீங்கன்னா அந்த எல்லா வீடியோலையுமே நான் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன், நீங்க வந்துட்டு ஓன் கண்டென்ட் யூஸ் பண்ற வரையும் copyright டோ copyright strike YouTube வந்துட்டு உங்களுக்கு எந்த விதமான நெகட்டிவுமே கொடுக்க மாட்டாங்க. நீங்க ஒன்லி உங்களோட own content own voice over மட்டுமே கொடுத்து வீடியோ அப்லோட் பண்ண பாருங்க. அது இன்னைக்கு இல்ல, நீங்க ஒரு நல்ல பெரிய யூடியூபரா வந்ததுக்கு அப்புறம் கூட உங்க சேனலை வந்துட்டு க்ரோ பண்ண ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ copyright கிளைம்னா என்ன, copyright ஸ்ட்ரைக்னா என்னன்னு பாத்துருவோம். ரெண்டுமே ஏறக்குறைய ஒண்ணுதான். அதாவது நம்ம வேறவங்க கண்டென்ட்டோ வேறவங்களோட ஏதோ ஒன்றை யூஸ் பண்ணும்போது அவங்க நமக்கு கொடுக்குற வார்னிங் தான் உங்களுக்கு copyright ன்றது.
இதுல cliam ஸ்ட்ரைக்குன்னு ஒரு ரெண்டு பேசிஸா பிரிச்சிருக்காங்க. tamil சினிமால எவ்வளவோ பாடல் இருக்கு. என்னோட வீடியோ இன்ட்ரோக்காக ஒரு பத்து செகண்ட் எடுத்து போடுறது அவங்களுக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. நீங்க பத்து செகண்ட்ல ஒரு செகண்ட் எடுத்து போட்டாலுமே அது தெரியதான் போகுது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு நான் ஒரு நூறு வீடியோ போடுறேன்னா அந்த நூறு வீடியோவையும் அந்த ரோபோட் வந்துட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அந்த நூறு வீடியோல நீங்க ஒரு பத்து செகண்ட் எதையாவது எடுத்து யூஸ் பண்ணா கூட டைரக்டா அங்க வந்துட்டு மெசேஜ் போயிடும். அதுக்கு அதுல இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வரும். அதாவது நீங்க யார் கண்டென்ட் எடுத்து போட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு டைரக்டா வந்துட்டு YouTube மெசேஜ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த சேனல் வந்துட்டு உங்க கண்டென்ட்டை எடுத்து இவ்வளவு நிமிஷம் யூஸ் பண்ணிருக்காங்க, இதுக்கு நீங்க copyright கொடுக்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். ஸோ இது வந்துட்டு எனக்கு மெயிலில் வந்துடும். இந்த மெயிலை நம்ம ஆட்டோமேட்டிக்காக செக் பண்ணும்போது என்னோட கண்டென்ட் எதுக்கு அவங்க எடுத்து யூஸ் பண்றாங்க, நான் கஷ்டப்பட்டு தானே கண்டென்ட் போடுறேன், இதை எப்படி அவங்க யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணலாம், இல்லாட்டி அவங்க யூஸ் பண்ணி வந்துட்டு அதுல பேர் எடுக்கலாங்கிற தாட்டு எல்லாருக்குமே வரும். Because நம்மளா இருந்தாலும் அப்படித்தானே பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நினைக்கிறப்ப கொஞ்சம் பெரிய மனசு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளைமுங்கிறத சூஸ் பண்ணுவாங்க. கிளைமுங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, பரவாயில்ல அவங்க யூஸ் பண்ணிட்டு போகட்டும், ஆனா எனக்கு வந்துட்டு அதுல வர்ற காசை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க, அதுதான் வந்துட்டு கிளைம். இப்போ நீங்க வந்துட்டு ஒரு மூவி சாங் எடுத்து போடுறீங்க, எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஏஆர் ரஹ்மான் சாங்கை வந்துட்டு நீங்க எடுத்து போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சாங்கை வந்துட்டு நீங்க எடுத்து போட்டுட்டீங்க, எங்களுக்கு மெசேஜ் வந்துருச்சு, அதுக்கு அப்ரூவல் வந்துட்டு என்னகிட்ட இருக்கு. ஸோ எனக்கு மெசேஜ் வந்துருச்சு காப்பி ரைட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் என்ன பண்ணுவேன், கிளைம் அப்படின்னு கொடுத்துட்டேன்னா நீங்க ஒரு நல்ல பெரிய யூடியூபரா இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ஒன் லேக் வியூஸ் ஓடுது அப்படின்னா அது கட்டாயம் நீங்க அதுல இருந்து ஏர்ன் பண்ணுவீங்க. ஸோ நாங்க என்ன பண்ணிடுறது, அதுக்கு கிளைம் கொடுத்துறது. கிளைம் கொடுத்துட்டா என்ன மீனிங்னா, அது அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கட்டும், சேனல்ல அந்த வீடியோ இருந்துட்டு போட்டோம், பட் அதுக்கு வர ரெவன்யூ எல்லாமே எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு நாங்க YouTube ல சொல்றதுதான் கிளைம். ஸோ கிளைம்னால வந்துட்டு உங்க சேனலுக்கு எந்த பாதிப்புமே வராது. இதுல நிறைய பேர் என்ன கேக்குறீங்கன்னா, அக்கா copyright வந்துருச்சு நான் வீடியோ டெலிட் பண்ணிடவா, அக்கா copyright வந்துருச்சு நான் வந்துட்டு சேனலை பிளாக் பண்ணிடவா. நீங்க copyright வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு நீங்க என்ன பண்ணாலும் அது யூஸ்லெஸ் தான். நீங்க வந்துட்டு சேனலை டெலிட் பண்ணாலும் யூஸ்லெஸ் தான், வீடியோவை டெலிட் பண்ணாலும் யூஸ்லெஸ் தான். ஸோ மோஸ்ட்லி நீங்க copyright வராம பாத்துக்கிறது தான் நல்லது. ஓகே, கண்டென்ட்குள்ள வருவோம். நீங்க டெலிட் பண்ண வேண்டாம். இப்போ எனக்கு copyright கிளைம்னா என்னன்னு புரிஞ்சிருச்சு. நான் வந்துட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு பெரிய மனசு பண்ணி விட்டுட்டாலும் அதுல இருக்க காசை வந்துட்டு நான் எடுத்துப்பேன், அதுல இருந்து உங்களுக்கு ஒரு ரூபாய் கூட கிடைக்காது. அதுதான் copyright claim. ஓகே, அப்ப copyright ஸ்ட்ரைக்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதையுமே யோசிக்கிறது இல்ல. இப்போ எனக்கு ஒரு மெயில் வந்துருச்சு, உங்களோட கண்டென்ட் எடுத்து இன்னொருத்தவங்க போட்டிருக்காங்க அப்படின்னா செகண்ட் ஆப்ஷனான copyright strike நான் யூஸ் பண்ணிட்டேன்னா உங்களோட வீடியோ பிளாக் ஆயிடும். இந்த மாதிரி பிளாக் ஆகுறதுனால என்ன, அவங்க பிளாக் பண்ணா என்ன, வேற ஒரு பாட்டு எடுத்து நான் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. copyright ஸ்ட்ரைக்குங்கிறது உங்களோட ஒரு சேனல்ல மூணே மூணு டைம் தான் வரணும். மூணாவது டைம் வர்றப்பவே உங்க சேனல் பிளாக் ஆயிரும். ஆக மொத்தம் ரெண்டு டைம் தான் நீங்க copyright strike வார்னிங் வாங்க முடியும். ரெண்டு டைம் copyright strike வார்னிங் வாங்கியும் நீங்க மூணாவது தடவை ஒரு தப்பு பண்ணி copyright strike வாங்கினா ஒரு கேள்வியுமே எழுப்ப மாட்டாங்க, உங்களோட சேனலை பிளாக் பண்ணிடுவாங்க. நீங்க அதுல எவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருந்தாலும் வேஸ்ட் தான், எவ்வளவு வியூஸ் வச்சிருந்தாலும் வேஸ்ட் தான், நீங்க எவ்வளவு சம்பாரிச்சிருந்தாலுமே அது வேஸ்ட் தான். strike இந்த மாதிரி மியூசிக் எடுத்தாதான் வருமா, மத்தவங்களோட வாய்ஸ் வீடியோ எடுத்து போட்டாதான் வருமான்னு கேட்டா எது எதுக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்தவங்களோட கண்டென்ட் எடுத்து போடுறது. அதாவது அவங்களோட வீடியோ எடுத்து போடுறது, அவங்களோட ஆடியோ எடுத்து போடுறது, சினிமால யூஸ் பண்ணக்கூடிய comedy dialogue. அது ஏன் நிறைய பேர் கேட்குறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. Because எப்படி நம்ம ஒரு copyright வருங்கிறத ஒரு விஷயத்த சொல்லிடுறோம், திரும்பி திரும்பி எனக்கே மெசேஜ் பண்றீங்க. நான் வேணா இங்க முடிஞ்ச ஸ்கிரீன்ஷாட் ஆட் பண்றேன். எனக்கே நிறைய பேர் மெசேஜ் அனுப்புறீங்க, அக்கா இந்த காமெடி டைலாக்லாம் எங்க இருந்து copyright வராம எடுக்க முடியும்னு எங்களுக்கு சொல்லுங்கக்கா அப்படின்னு கேக்குறீங்க. நான் தான் சொல்றேனே எல்லா வீடியோலையுமே, மத்தவங்களோட கண்டென்ட் நீங்க ஒரு செகண்ட் இல்ல, அஞ்சு செகண்ட் இல்ல, பத்து செகண்ட் இல்ல, நீங்க அதை எடுக்கிறதே தப்பு தான். அது தப்புங்கிறத தாண்டி உங்க சேனலுக்கு அது ரொம்பவே பாதிக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்துட்டு உங்களோட கண்டென்ட்டை மட்டுமே நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி copyright வராம டைரக்ட் strike அடிக்கலாம் YouTube. எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கம்யூனிட்டி கைட்லைனை வந்துட்டு நீங்க மீறப்போ வந்து டைரக்ட் strike வந்துட்டு YouTube கொடுப்பாங்க. கம்யூனிட்டி கைட்லைனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ மானிட்டைஸ் வீடியோலேயே நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்ல எதெல்லாம் வரும்னு. ஸோ சிம்பிளா இப்போ சொல்லிக்கிறேன். எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டு, வன்முறைக்கு எதிராக, கேஸ்ட் பற்றி பேசுறது, அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கே புரியும் இல்லையா? ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸுங்கிறது எப்படின்னா, நீங்க வந்துட்டு ஒரு தவறான ஒரு விஷயத்த மக்களுக்கு வந்துட்டு வலியுறுத்துறது எல்லாத்துக்குமே அவங்க வந்துட்டு டைரக்ட் strike கொடுக்கலாம். ஸோ நீங்க வந்துட்டு அதை வந்துட்டு அப்பீல் கூட பண்ண முடியாது. பட் எதுக்கு நீங்க அப்பீல் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ மத்தவங்களோட கண்டென்ட்டை வந்துட்டு நீங்க தெரியாம எடுத்து போட்டுட்டீங்க. இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து தான் வந்துட்டு இவ்வளோ copyright ல வருமானே தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஒரு வீடியோவை copyright claim கொடுத்துட்டாங்க, copyright strike யாரோ கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை ஏழு நாளைக்குள்ள உங்களுக்கு அப்பீல் பண்றதுக்கு ஒரு ஜிமெயில் வரும். அதாவது இதுல நீங்க தெரியாம தப்பு பண்ணிட்டீங்க, இல்லாட்டி அதுல உங்க மேல தப்பே இல்லை, அந்த சேனல் வந்துட்டு உங்களுக்கு copyright கொடுத்துருக்கு அப்படின்னா YouTube உங்களுக்குமே ஒரு வாய்ப்பு தருவாங்க. நீங்க அப்பீல் பண்றது, அதாவது என் மேல தப்பு இல்லை, இல்லாட்டி என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்துட்டு இந்த இதை வந்துட்டு தெரியாம பண்ணிட்டேன், தயவு செய்து உங்க காப்பிரைட்டை நீங்க வந்துட்டு வாபஸ் வாங்கிக்கோங்க, அந்த மாதிரி எந்த சேனல் வந்துட்டு உங்களுக்கு copyright கொடுத்துருக்கோ அவங்களுக்கு மெயில் பண்ணலாம். ஸோ இதுவுமே YouTube நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு தான். தெரியாம நீங்க ஒன் டைம் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேபி அவங்களுக்கு அனுப்புறப்போ அவங்க ஓகே நீங்க டெலீட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாபஸ் வாங்கிக்கிறதுனாலும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயமே இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு சிம்பிளா நான் சொல்லி முடிச்சுட்டேன், இந்த இதெல்லாம் வாய்ப்புகள் இருக்குன்னு. பட் இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, இது வேணா தனியா வேணா நம்ம ஒரு வீடியோ போடலாம். ஸோ இந்த வீடியோல வந்துட்டு காப்பிரைட்னா என்னங்கிறத மட்டும் டோட்டலாவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்திருக்கோம், copyright கிளைம்னா என்ன, copyright ஸ்ட்ரைக்னா என்ன, copyright ஸ்ட்ரைக்கோ கிளைமோ வந்தா எப்படி வந்துட்டு அதுல இருந்து வெளியே வரலாங்கிறத பார்த்திருக்கோம். ஸோ நீங்க ஒரு அப்பீல் பண்ணும்போது அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ ஒரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. நான் இவ்வளோ பேசுறேன் இல்லையா, நான் வந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு ஒரு வீடியோவும் சில பேரோட, ஸோ நான் ஸ்டார்டிங்ல இருந்தே YouTube ரூல்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஃபாலோ பண்ணி ரொம்ப வந்துட்டு மெயின்டைன் பண்ணிட்டு வந்தேன் என்னோட சேனல்ல. ஆக்சுவலா எனக்கே ஒரு டைம் copyright claim வந்திருக்கு. நான் யோசிச்சு கூட பார்க்கல, because எதுக்கு வந்திருக்குங்கிறத நான் அந்த மெயிலை ஓப்பன் பண்ணக்குள்ளாட்டி என்னோட மைண்ட்ல வந்துட்டு ஒரு நூறு சிந்தனைகள் ஓடிடுச்சு. நம்ம எதுவுமே அந்த மாதிரி யூஸ் பண்ணலையே, நமக்கு எப்படி அவங்க கிளைம் கொடுக்கலாம், எப்படி வந்துட்டு copyright கொடுக்கலாம், எதுக்காக கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த மெயிலை ஓப்பன் பண்றதுக்குள்ள வந்துட்டு எனக்கு அவ்வளோ யோசனை. கடைசியில பார்த்தா பாப்பாவோட மொட்டை அடிக்கிற வீடியோ வந்துட்டு ஆக்சுவலா நாங்கள் போட்டிருந்தோம்.
எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு எதுக்கெல்லாம் அவங்க கொடுக்க முடியும் அப்படிங்கிறது. ஸோ பாப்பாக்கு மொட்டை அடிக்கிற வீடியோவை நான் ஒரு விளாக் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுல குறிப்பிட்ட செகண்டை காமிச்சு இதுல வந்துட்டு நீங்க குழந்தைய ரொம்ப துன்புறுத்திருக்கீங்க, அதனால வந்துட்டு உங்களுக்கு copyright கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தது. நல்ல வேளை அவங்க strike கொடுக்காம cliam கொடுத்தாங்க. Because ஏன் சொல்றேன்னா அதுல வந்துட்டு பாப்பா மொட்டை அடிக்கிறப்ப எந்த ஒரு குழந்தையுமே அழுகதானே செய்வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மொட்டைனால பாப்பா ரொம்ப அழுதுட்டா. அது வந்துட்டு விளாக்ல டைரக்டாவே அந்த வாய்ஸும் வந்துட்டு ரெக்கார்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம பாப்பாவை காமிக்கிறப்போ பாப்பா வந்துட்டு ரொம்ப அழுகிறதுமே வீடியோவா ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒரு இடத்துக்கு எனக்கு வந்துட்டு copyright கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்க முடியுமா? இதெல்லாம் யாராலையுமே அவ்வளோ ஈஸியாக யோசிச்சு பார்க்க முடியாது இது copyright வரும்னு. Because அது நமக்கு தெரியும் பாப்பா வந்துட்டு நம்ம துன்புறுத்தலை, இது நம்மளோட ஒரு செயல்முறை அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதுக்கு வந்துட்டு copyright அவங்களால கொடுக்க முடியும். அவங்க copyright கொடுத்துருக்காங்க. ஓகே, கொடுத்துட்டாங்க. என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ரொபோட்டிக்கு குழந்தை அழுகிறது குழந்தைய வன்புறுத்துற மாதிரி தான் தெரியும். ஸோ ஓகே, நம்ம வந்துட்டு பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, so one day two K views வரையுமே அது கிட்டத்தட்ட நெருங்கி போயிடுச்சு. ஸோ என்ன பண்ணலாம், வீடியோவே டெலீட் பண்ண முடியாது அப்படின்றனால நான் என்ன பண்ணேன், அந்த ஒரு பார்ட் அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த பார்ட்டை மட்டும் கட் பண்ணிட்டேன். ஸோ அந்த வீடியோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவோட மொட்டை அடிக்கிறது தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஸோ பாப்பா வந்துட்டு குளிக்க வச்சு ட்ரெஸ் மாற்றின வீடியோ தான் நெக்ஸ்ட் வந்துட்டு வந்திருக்கும். ஸோ அந்த இடையில பாப்பா அழுத வீடியோ வந்துட்டு நான் வந்துட்டு கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுமே தவிர டோ ஸோ டோட்டலாக உடனே பயந்துட்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணியிருந்தோம்னா அந்த வீடியோ நான் எடுத்ததுக்கு ஒரு யூஸ்லெஸ் ஆயிருந்திருக்கும். அந்த வீடியோவை வந்துட்டு டெலீட் பண்ணியிருந்தேன்னா அதில் வர ரெவன்யூவோ அது எனக்காக மெமரியை சேவ் பண்ணி வச்சிருந்தது எல்லாமே வேஸ்ட்டாக போயிருக்கும். ஸோ ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண கற்றுக்கோங்க. ஒரு மெயில் வருது அப்படின்னா அவங்களே டைரெக்டாக வந்துட்டு இந்த பார்ட்டு தான் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, இந்த விஷயம் தான் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு கொடுத்துட்றாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் வீடியோ டெலீட் பண்ணணும்? ஸோ வீடியோ டெலீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த ஸ்டெப்பை எப்படி வந்துட்டு நீங்கள் மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்க. ஓகேவா? ஓகே, இன்னொரு டவுட் வந்துட்டு எனக்கே வந்த டவுட் ஆக்சுவலாக இதையே நான் வந்துட்டு இப்போதான் கிளியர் பண்ணிக்கிட்டேன். ஸோ எனக்கு copyright பற்றிலாம் ஆக்சுவலாக நான் சேனல் ஆரம்பிக்கிறப்பவே கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணி கற்றுக்கிட்டேன். பட் எனக்கு வந்து அப்போ ஒரு பெரிய டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டவுட்டுங்கிறத விட நம்ம இப்படி பண்ணலாமே அப்படின்னு அறிவாளித்தனமாக யோசிச்சது என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு டைரக்டா அவங்களோட மியூசிக் ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கோ இளையராஜா மியூசிக்கோ எடுத்து போட்டாதானே நமக்கு வந்துட்டு copyright வரப்போகுது. நம்ம உட்காந்து வாசிப்போம். Because என்னோட சொந்தக்கார பையன் வந்துட்டு நல்லா கீபோர்டு வாசிப்பான். நான் யோசிக்கிறேன், ஓகே அந்த மாதிரியே கட்டாயம் இன்னொருத்தவங்களால வாசிக்க முடியாது, அந்த சினிமா சாங்காவே வாசிக்க முடியாது. ஒரு ரெண்டு டியூனை வந்துட்டு மாத்தி போட்டு அதே மாதிரி வந்துட்டு டியூன் அடிச்சிட்டோம்னா நம்ம வந்துட்டு அதை யூஸ் பண்ணிக்க போறோம். இது எப்படி ரொபோட்டிக்கு தெரியும், அது வேற, இது அல்காரிதம், இது வேற ஃபார்முலா மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேன். இப்ப நான் சொன்ன மாதிரி நம்ம ஒரு மியூசிக்கை கிரியேட் பண்ணி போட்டோம்னா எந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை வந்துட்டு ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு நம்ம சேனலுக்கு copyright கொடுப்பாங்களாமா. அதாவது என்னன்னா, ஒரிஜினல் பேஸ்மெண்ட் வந்துட்டு அங்கதானே இருக்கு. ஸோ நீங்க அதை எடுத்து அதை வந்துட்டு ரீயூஸ் பண்ணிருக்கீங்க, அதை வந்துட்டு ரீப்ரொடியூஸ் பண்ணிருக்கீங்க, அவங்களுக்கு அந்த ரைட்ஸுமே இருக்கா. இது வந்துட்டு எங்களோட ஃபார்முலா, எங்க எங்களோட பேஸ், இதை தான் வந்துட்டு இவங்க வந்துட்டு ரீப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு copyright கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியுமே அவங்க copyright கொடுக்க வாய்ப்பு இருக்கான். ஸோ புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு பெரிய ஒரு விஷயம். YouTube பின்னாடி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் கிட்டத்தட்ட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் எல்லாத்தையும் அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் பேரையும் கம்ப்யூட்டரையும் வந்துட்டு நம்ம ஏமாத்திட்டு நம்ம YouTube ல எந்த ஒரு விஷயமே செய்ய முடியாது. ஸோ ஸோ எனக்கு வந்த மாதிரி டவுட் நிறைய பேருக்கு வந்திருக்கலாம், நிறைய பேர் தெரியாம கூட copyright வாங்கியிருக்கலாம். ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு நீங்க copyright வாங்காம இருங்க. ஓகே, இதெல்லாம் வந்துட்டு இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன், பட் ஆல்ரெடி எனக்கு copyright strike வந்துருச்சு, எனக்கு என்ன சொல்றீங்க ஆன்சர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, copyright strike வந்தா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, copyright claim வந்தா வந்துட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க வச்சுக்கலாம், அவங்க ஒன்றும் அதுக்கப்புறம் உங்க சேனல்ல எதுவுமே பண்ண போறதில்ல, ரெவன்யூ மட்டும் அங்கே போயிடும். ஸோ இதை எப்போ வந்துட்டு நீங்க விட்டுறலாம் அப்படின்னா, சரி ஓகே எனக்கு வீடியோ ஸ்டா கொஞ்சம் தான் சிஸ்டர் ஓடி இருக்கு, இல்லாட்டி இந்த வீடியோ எனக்கு நல்லா ஓடி இதுல சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு, அந்த சப்ஸ்கிரைபர் போதும் எனக்கு, அமௌண்ட்டை வேணா அவங்க எடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வேணா ஒரு மைண்ட்ல விட்டுறலாம். பட் copyright strike வந்தா உங்க சேனலோட வியூஸே அடுத்து கம்மியாகும். Because நம்ம ஒரு வியூஸ் ஒவ்வொரு வியூஸ்க்கும் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் நமக்கு தான் தெரியும். ஸோ நம்ம ஒவ்வொரு வியூஸ் ஒரு டென் வியூஸ் வர்றதுக்குலாம் ஸ்டார்டிங்ல அவ்வளோ கஷ்டப்படுவோம் மற்றவங்க நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு. உங்கள் copyright strike உங்களோட சேனல் வந்துருச்சுன்னா அந்த சேனலை வந்துட்டு பேக்கப் பண்ணுவாங்க YouTube ல இருந்து. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வியூஸும் கம்மியாகும், டேரெக்டாகவே வியூஸ் கம்மியாகும், சப்ஸ்கிரைபர் கம்மியாவாங்க, ரெக்கமெண்டேஷன் போகாது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்மே இருக்கு. ஸோ copyright strike வந்துருச்சு அப்படின்னா உங்க சேனல் கொஞ்சம் பேக் அடிக்கும். ஸோ அதுல இருந்து திரும்பி மீண்டு வர பாருங்க. எப்படி அப்படின்னா திரும்பி வந்துட்டு copyright strike எதுவுமே வராம நீங்க வீடியோ போட பாருங்க. அவ்வளோ ஈஸியா உடனேவும் வீடியோ போட முடியாது. உங்களுக்கு copyright strike ஒன் டைம் வந்துச்சுன்னா அடுத்த நைன்டி டேஸ்க்கு உங்களால வீடியோஸ் போட முடியாது. அடுத்த நைன்டி டேஸ்க்கு அப்புறம் தான் உங்களால வீடியோவே அப்லோட் பண்ண முடியும். ஸோ அந்த நைன்டி டேஸை ஃப்ரீயா விட்டுருங்க. தப்பு செஞ்சதுக்கு தண்டனைங்கிற மாதிரி யோசிச்சுக்கோங்க. உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே அப்படியே தான் இருப்பாங்க. பட் நீங்க நைன்டி டேஸ்க்கு வீடியோஸ் போட முடியாது. திரும்பி நீங்க புதுசாக கொண்டு வர மாதிரி தான் இருக்கும் உங்களோட வியூஸ் எல்லாத்தையுமே. ஸோ நைன்டி டேஸ்க்கு அப்புறமா நம்ம சேனல்ல ஸ்ட்ரைக்கோ காப்பிரைட்டோ கிளைமோ வராமல் நீங்க வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ண பாருங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு strike வந்துருச்சு, ரெண்டாவது strike வந்துருச்சு, அடுத்த நைன்டி டேஸ் கழிச்சு திரும்பி நீங்க ஒரு வீடியோ போடுறீங்க, அதுல வந்துட்டு நீங்க திரும்பி தப்பு பண்ணுனீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு எந்த விதமான இன்ஃபர்மேஷனுமே வராது. டைரக்டா YouTube வந்துட்டு உங்க சேனலை பிளாக் பண்ணிடுவாங்க. அந்த சேனலை நீங்க அப்பீலும் பண்ண முடியாது, நீங்க அந்த சேனலை அடுத்து எடுக்கவே முடியாது. ஸோ சிம்பிளா சொல்லணும்னா நம்ம இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடுவோம். யாரோடதையும் எடுக்க வேணாம், யாரோடதையும் கடன் வாங்க வேண்டாம். ஸோ நீங்க வந்துட்டு உங்களோட ஓன் கண்டென்ட்டை போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ மேலே வர முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மேலே வாங்க. இவ்வளோதான். இதுல மேக்ஸிமம் நான் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுல வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கூட நீங்க வந்துட்டு கீழே கமெண்ட்ல பண்ணுங்க, நான் வந்துட்டு அதுக்கு ஆன்சர் கொடுத்துட்றேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு கட்டாயம் உங்களுக்கு ஒரு யூடியூபராக இருந்தால் ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். அப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, இதுலேருந்து ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். Thank you.